قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியின்கள், தபா தாபியின்கள், குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹுக்காக நின்று வணங்கியவாறு அவனிடத்திலே கூலி எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்வதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஒரு நபித்தோழருடைய வரலாறாக இருக்கிறது. அந்த நபித்தோழரை பொறுத்த அளவுக்கு இந்த உலகத்தின் மீது ஒரு பற்றற்ற தன்மையுடையவராக வாழ்ந்திருக்கின்றார். இந்த உலக ஆசைகளை எல்லா வகையான விஷயங்களையும் விட்டு தவிர்ந்தவர்களாக அவர்கள் வாழ்ந்த ஒரு நபித்தோழராக இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஒரு கடுமையான ஒரு காலகட்டம், இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்திலே மிகவும் சோதனைக்குரிய துன்பத்துக்குரிய ஒரு காலகட்டமாக இருந்தது. அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வெளிப்படுத்தினால் நம்மளை அடிப்பார்கள், துன்புறுத்துவார்கள், வேதனை செய்வார்கள் என்பதை தெரிந்தும் கூட அந்த நபித்தோழர் தான் இஸ்லாத்தை ஏற்றதாக வெளிப்படுத்திய ஒரு நபித்தோழராக இருக்கின்றார். இப்படி பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர் தான் அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஆரம்ப காலகட்டத்திலே ஏற்ற ஒரு நபித்தோழராக இருக்கிறார். இவர் எப்படி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, அதனுடைய வரலாற்று பின்னணியில புகாரியில பதிவு செய்யப்படுகின்றது. மக்காவுல ஒரு மனிதர் இறை தூதர் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார். அந்த மனிதர் யார் அப்படின்னு சொல்லி நீங்க போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சகோதரனிடத்துல சொல்லி அனுப்புறாங்க.
அப்ப அவருடைய சகோதரர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அவரும் தன்னுடைய தோழர் சொன்னாங்க, தன்னுடைய சகோதரர் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக மக்காவுக்கு பயணம் செஞ்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கின்றார்கள், என்ன விஷயங்களை மக்களுக்கு போதனை செய்கின்றார்கள் என்ற விஷயத்தை கேட்டுட்டு வந்து சொல்றாங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாங்க, ரஅய்துஹு யஅமுரு பிமகாரிமில் அஹ்லாக். அவர்கள் மனிதனுக்கு எதை போதிக்கின்றார்கள் என்றால், அவருடைய மக்களுக்கு எதை போதிக்கின்றார்கள் என்று சொன்னால், அழகிய நற்குணங்கள், அழகிய பண்புகளை போதிக்கின்றார், நல்ல விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார் என்பதாக அவருடைய சகோதரர் சொல்கின்றார். அவர் வேறு எந்த விதமான கவிதையும் வேறு எதையும் அவர்கள் சொல்லவில்லை என்பதாக சொன்ன உடனே அது அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருப்தி ஆகல. இந்த விஷயம் கேட்ட உடனே அவர்களுக்கு இன்னும் அதிகமான விஷயங்கள் சேகரித்துட்டு வரணும் அப்படின்றத அவங்க எதிர்பார்த்தாங்க. இந்த விஷயத்தை கேட்டு அவர்களுக்கு திருப்தி ஆகாததின் காரணத்தினால அவர்கள் திருப்தி பெற வேண்டும் என்பதற்காக அவர்களே பயணம் செஞ்சு போறாங்க மக்காவுக்கு. அவர்களே பயணம் செஞ்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எதை சொல்கின்றார்கள் என்று கேட்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மக்காவுக்கு பயணம் செய்றாங்க. செல்லும் போது அதுக்கு தேவையான பயணத்துக்கு தேவையான உணவு, உடை, எல்லா வகையான விஷயங்களும் எடுத்துக்கொண்டு போறாங்க. இப்ப எந்த சூழ்நிலையில போறாங்க அப்படின்னா, அங்க மக்காவுக்கு போனதுக்கு பிறகு யார் ரசூலுல்லாஹ் என்று அவங்களுக்கு தெரியாது. அடையாளம் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்ற அடையாளம் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம அவங்க பயணம் செய்யக்கூடிய காலம் என்பது மிகவும் ஒரு மோசமான ஒரு காலமாக இருக்குது. இருந்தாலும் அவர்களுக்கு மக்காவுக்கு பயணம் செஞ்சு அவங்க போறாங்க. போயிட்டு அங்க காபத்துல்லால அவங்க தங்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் இடத்துல யார்கிட்டையும் கேட்க முடியாது, இறை தூதர் யாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு என்று கேட்டால் அன்றைய காலகட்டத்தில் அவர்களை பிடித்து துன்புறுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கத்து குறைஷிகள் இஸ்லாமிய மார்க்கத்தை வேரோடு அழிக்க வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்கான பல முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்தில். அப்படிப்பட்ட அந்த கஷ்டமான காலகட்டங்கள்ல அவர்கள் யாரிடத்திலையும் கேட்கல. ஏன்னா அவங்க வேற யாரிடத்திலையும் கேட்க வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. அதனால பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறாங்க, காபத்துல்லாலே இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே உட்கார்ந்து இருக்காங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியல. அப்ப இரவு நேரத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்க. வந்து பார்த்துட்டு, ஒரு யாரு இந்த பையன் இங்கேயே இருக்காரு ரொம்ப நேரமா அப்படின்னு பார்த்துட்டு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. வாங்க எங்க வீட்டுக்கு போவோம், என்னுடைய வீட்டுல தங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவரும் போறாரு, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு போறாங்க. அன்றைக்கு இரவு போனதுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன தேவைக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு எந்த விதமான பேச்சும் ரெண்டு பேரும் பேசல.
அவங்களுடைய வீட்டுல தங்குறாங்க. தங்கி காலையில எந்திரிச்ச உடனே திரும்பி என்ன செஞ்சிடறாங்க, அதே இடத்துக்கு வந்துடுறாங்க, அங்கேயே தங்கி இருக்கிறாங்க. திரும்பி அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அடுத்த நாள் திரும்பி அடுத்த நாள் இரவுல அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து பார்க்கும் பொழுது, என்ன இவருடைய வேலை ஒன்றும் முடியலையா, இங்கேயே இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு திரும்பி வீட்டுக்கு கூட்டு போறாங்க. திரும்பி வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு பிறகு அன்றைய தினத்துல எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடக்கல, எந்த விதமான பேச்சு அந்த ரெண்டு பேரும் பேசல. திரும்பி அந்த அடுத்த நாள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னோம்னா, அடுத்த நாள் அதே மாதிரி நடக்குது. அடுத்த நாள் திருப்பி அதே இடத்துக்கு போறாங்க. அங்கேயே காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கல. அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து பார்க்கறாங்க, இவர் மூன்றாவது நாளும் இப்படியே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு கூட்டு போறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, அலா துஹத்திசுனி மல்லதி உகத்திமுக, நீங்க எந்த நோக்கத்திற்காக இங்க வந்திருக்கீங்க, எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நிபந்தனையை சொல்றாங்க. நான் எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றத நான் சொல்றேன், ஆனா அந்த விஷயத்தை நீங்கள் எனக்கு என்ன செய்யணும், அதற்குண்டான வழியை ஏற்படுத்தி தரக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அதற்கான வேலையை நான் செய்யறேன், உங்களுடைய அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்குண்டான வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அதற்கு பிறகு சொல்கின்றார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடியவனாக வந்திருக்கிறேன், அவர்களை சந்திக்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னைக்கு தூங்குங்க, நாளைக்கு காலையில என்ன செய்வோம், அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நம்ம சந்திப்போம், அவங்கள பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நாளை காலை என்ன ஆகுது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் போறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு முன்னாடி போவாங்க, பின்னாடி அவங்களை பின்தொடர்ந்து யார் போவாங்க, அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போவதற்கு முன்னால சொல்றாங்க, ஏதாவது ஒரு தீங்கு வந்துச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு தீங்கு வந்துருச்சு அப்படின்னா நான் என்ன செய்வேன்னா உங்களுக்கு ஒரு செய்கை செய்வேன், தண்ணீரை கீழே ஊத்துற மாதிரி செய்கை செய்வேன், நீங்க என்ன செய்யணும், அப்படியே கடந்து போகணும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நீங்க நான் எங்க போறேனோ அப்படியே என்னை பின்தொடர்ந்து கொண்டே வரணும், நான் எந்த இடத்துக்குள்ள போறேனோ நீங்க அங்க உள்ள நுழைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அதே மாதிரி பின்தொடர்ந்து கொண்டே போறாங்க. போனதுக்கு பிறகு இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு தங்கி இருக்காங்களோ அந்த வீட்டுக்கு போய் அடையிறாங்க. அங்கு போனதுக்கு பிறகு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அஸ்லம மக்கானஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்துல இருந்தாங்களோ அங்க போய் அவர்களை சந்தித்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், இர்ஜி இலா கௌமிக, நீங்க உங்களுடைய சமுதாயத்தை நோக்கி போங்க, உங்களுடைய கோத்திரத்தை நோக்கி போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக சொல்கின்றார்கள், ஃபஅக்பரஹும் ஹத்தா யதீக அம்ரி, என்னுடைய கட்டளை வர்ற வரைக்கும் நீங்க என்ன செய்யாதீங்க, இங்க திரும்பி வராதீங்க, நீங்க என்னுடைய கட்டளை வர்ற வரைக்கும் நீங்க உங்களுடைய ஊர்லயே இருங்க அப்படின்ற மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி அனுப்புறாங்க. ஆனா அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. மாறாக என்ன செய்யறாங்கன்னா பள்ளிவாசலுக்கு போறாங்க, அதாவது காபத்துல்லாவுக்கு போறாங்க. போய் ஃபகரஜ ஹத்தா அத்தல் மஸ்ஜித, அந்த பள்ளிவாசலுக்கு போன உடனே ஃபனாதா பிஅலா சௌதிஹி, உயர்ந்த சப்தத்துல சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற இந்த திருக்கலிமாவை சொல்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். அன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் மிகவும் சொற்பமான மக்களாகத்தான் இருக்கிறாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்துல இந்த மக்கத்து காஃபிர்களுக்கு மத்தியில இவர்கள் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை பகிரங்கப்படுத்துறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எந்த நபித்தோழரும் மக்களுக்கு மத்தியில பகிரங்கப்படுத்தல. அப்படிப்படுத்த அந்த நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் எதையும் பயப்படாமல் துணிச்சலோடு நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படித்தான் இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதுல நமக்கு பல பாடங்கள் படிப்பினைகள் இருக்குது. அதுல மிக முக்கியமான முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் ஒரு விஷயத்தில் ஆர்வம் கொண்டதின் காரணமாக அந்த விஷயத்தினுடைய உண்மை தன்மையை அறியணும், என்ன விஷயம் அதை சொல்லுது அப்படின்றதை அறிந்து கொள்வதற்காக அவருடைய ஆர்வம் அவர்களை தூண்டியது. அந்த ஆர்வம் தூண்டியதின் காரணமாகத்தான் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்தார்கள். இப்ப நாமும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நம்மிடத்தில் ஆர்வம் இருக்கணும். அந்த ஆர்வம் தான் அந்த விஷயத்தை அடைவதற்குண்டான ஒரு அந்த தூண்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த ஆர்வம் இல்லை என்று சொன்னால் எந்த விஷயத்தையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியாது. அடுத்ததாக இரண்டாவதாக படிப்பினை என்ன அப்படின்னா, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்கும் போது பயப்படவே இல்லை. ஏன்னா மக்கள் கொஞ்ச நபர்களாக தான் இருக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் நம்மை அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க, நம்மை ஊரை விட்டு விலக்குவாங்க, அப்படியெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்கள் துணிச்சலோடு போய் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஃபமன் யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் ஸத்ரஹு லில் இஸ்லாம். அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடினானோ அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் விசாலப்படுத்துவான். எந்த விதமான பயமும் அவருடைய உள்ளத்தில் ஏற்படாது. அவருடைய உள்ளத்துல தைரியம் தான் வரும். அந்த மார்க்கத்தை போய் எப்படியாவது அடைந்து கொள்ள வேண்டும், நேர்வழியை பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய உள்ளம் ஏங்கிக் கொண்டே இருக்கும். அந்த அடிப்படையில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சான், அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை விசாலப்படுத்தி கொடுத்தான். இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகும் அவருடைய தைரியத்தை பாருங்க. மக்கள் அடிப்பார்கள், கஷ்டப்படுத்துவார்கள் என்று தெரிந்ததுக்கு பிறகும் அவர் என்ன செஞ்சாங்க? சத்தியத்தை மறைக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய வீட்டுக்கு போயிருங்க அப்படின்றாங்க. ஆனா இருந்தாலும் இவர்கள் நான் இந்த சத்தியத்தை மறைக்க மாட்டேன், மக்களுக்கு எடுத்து சொல்வேன், இது சொல்வது என் மீது கடமையாக இருக்கின்றது என்பதாக அவர்கள் போய் சொன்னாங்க. இப்ப அந்த அளவுக்கு அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட உடனே அவருடைய ஈமான் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. ஈமான் அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த ஈமான் நம்மை காப்பாற்றும், அல்லாஹ் நம்மை என்ன செய்வான், உதவி செய்வான் என்பதிலே அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள். அதே போலதான் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் சரி, எந்த கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நிச்சயமாக நம்மிடத்திலே ஈமான் உறுதியாக இருந்தது என்று சொன்னால் அதை நாம் எந்த விதமான தைரியத்தோடும் நாம் எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். இது மூணாவது படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நாம் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டோம் என்றால் அது பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த அடிப்படையில தான் இவர்கள் கற்றுக்கொண்ட ஒரே விஷயத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் எடுத்து சொன்னாங்க. அப்படி எந்த விஷயத்தை கற்றுக்கொண்டு மக்களுக்கு நாம் எடுத்து சொல்கின்றோமோ அந்த விஷயத்தின் மூலமாக அந்த மக்கள் அதை கேட்டு செயல்படுத்தினால் அதன் மூலமாக நமக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படி இன்னும் அதிகமான படிப்பினைகள் இருக்குது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏற்றதற்கு பிறகு அவர்கள் மக்களுக்கு மத்தியில போய் என்ன செய்யறாங்க, இஸ்லாமை பகிரங்கப்படுத்தக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பகிரங்கப்படுத்தின உடனே மக்கத்து குறைஷிகள் எல்லாம் அவர்களை வந்து அடிக்கிறாங்க, அவர்களை கஷ்டப்படுத்துறாங்க. உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்றாங்க, வந்து அவர்களை தடுத்து விடுறாங்க. அந்த மக்களிடத்துல சொல்றாங்க, இவர்கள் அல் கிஃபாரி என்று சொல்லப்படக்கூடிய குலத்தை சார்ந்தவராக இருக்கிறாரு, இவருடைய அந்த குலத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தாண்டி தான் போகணும், ஷாமுக்கு நாம் வியாபாரத்துக்காக போகணும் அப்படின்னு சொன்னோம்னா இவருடைய அந்த இடத்தை தாண்டி தான் போகக்கூடியவர்களாக இருக்கணும், அதனால இவர்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே விட்டுறாங்க. ரெண்டாவது நாளும் போய் இதே மாதிரி மக்களுக்கு மத்தியில் அவர்கள் சொன்னார்கள். இரண்டாவது நாளும் மக்கள் அவர்களை அடித்தார்கள் என்பதாக புகாரியிலே பதிவு செய்யப்படுகின்றது. அதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு தன்னுடைய ஊருக்கு போறாங்க, தன்னுடைய குலத்தை நோக்கி போறாங்க. அங்க போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களிடத்திலும் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. மிக வீரியத்தோடு பிரச்சாரம் செய்யறாங்க. அந்த பிரச்சாரத்தினுடைய வீரியத்தின் காரணமாக ஒரு நபராக வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார். பிற்காலத்திலே அங்கிருக்கக்கூடிய அந்த குலம் முழுக்க எல்லா மக்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக வரலாறுகள்ல பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போனதுக்கு பிறகு, எப்படி மதீனாவுக்கு போனதுக்கு பிறகு இவங்க அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்காக போறாங்க. யாரு? அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய கோத்திரமும் போறாங்க. அதிகமான மக்கள், கிட்டத்தட்ட 80 மக்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்க போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அல் கிஃபாரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த குலத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட மக்கள்னா வழிப்பறை கொலை செய்யக்கூடிய, அதாவது வழிப்பறை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. வணிகங்கள் அந்த பொருட்களை எல்லாம் வியாபாரம் செய்வதற்காக எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அந்த சமயத்துல அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் என்ன செய்வாங்க, திருடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த பொருட்களை எல்லாம் திருடிடுவாங்க. அதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு தொழிலாக, பிரதான தொழிலாக இருந்தது. ஆனா அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு, அவர்கள் இருளிலிருந்து ஒளியின் பக்கம் வந்ததற்கு பிறகு அவரிடத்துல இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அவருடைய தொழிலாக இருந்தது அந்த திருட்டு தொழில் என்ன செய்யப்பட்டது, அதை அவர்கள் அப்படியே விட்டு விட்டார்கள். காரணம் என்ன? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக அல்லாஹ் அவர்களை அழகான முறையிலே, கண்ணியமான முறையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மாற்றினான், அவருடைய உள்ளத்தை விசாலப்படுத்தினான். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக பெரும் கூட்டமாக போறாங்க மதீனாவுக்கு. மதீனாவுக்கு போகும்போது தக்பீர் சொல்லிக்கொண்டே போறாங்க. தக்பீர் சொல்லிக்கொண்டே பெரிய கூட்டமாக போறாங்க. போய் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சு இந்த மக்களை எல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதற்கு பிறகு ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டுறாங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில முன்னறிவிப்புகளை செய்யறாங்க. அவருடைய இறுதி காலகட்டம் எப்படி இருக்கும், இவருடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில முன்னறிவிப்புகள் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. மதீனாவுல போய் கொஞ்ச காலகட்டம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல தபூக் போர் அப்படின்ற ஒரு போர் வருது. அந்த போரை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட நிலைமை அப்படின்னா மிகவும் கஷ்டமான நிலைமை. அதாவது பொருளாதார வசதி கிடையாது, பொருட்கள் எதுவும் கிடையாது, உணவு கிடையாது, போதுமான உடை கிடையாது, போர்க்கவசங்கள் கிடையாது, கடுமையான வெப்பம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அந்த தபூக் போர் இருக்கு. அந்த தபூக் போர் போகக்கூடிய அந்த சமயத்துல எல்லா மக்களையும் என்ன செய்யறாங்கன்னா திரட்டி கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அப்படி போகக்கூடிய நேரத்துல சில மக்கள் பின்வாங்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் முன்னேறி கொண்டே போறாங்க. ஒரு சில பெயர்களை குறிப்பிட்டு சொல்றாங்க, இவர்கள் பின்னேறி விட்டார்கள், இவர்கள் இந்த படையிலிருந்து போயிட்டாங்க, இந்த மக்கள் எல்லாம் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொண்டே போறாங்க. அதே மாதிரி அவருடைய மனசையும் என்ன செய்யறாங்கன்னா உறுதிப்படுத்துறாங்க. இந்த மக்கள் எல்லாம் நம்மை விட்டு போய்கொண்டே இருக்கின்றார்கள் என்றாலும் அவர்கள் அவருடைய மனசை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதிப்படுத்துறாங்க. அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு நன்மை வைத்திருப்பான், இவருடைய தீமையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விட்டான் என்பதாக அவர்களுடைய உள்ளத்தில் அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இறுதியாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த படையில இல்ல. அவர்கள் அந்த படையோடு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயத்துல இறுதியில் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கும்போது அந்த படையில அவங்க இல்ல. அப்ப உடனே அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஏற்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறகு வர்றாங்க. எல்லா படைகளும் முன்னோக்கி போனதுக்கு பிறகு கடைசியாக வர்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, வரக்கூடிய வழியில குதிரை வந்து சரியான முறையில அவர்களுக்கு ஒத்துழைக்கல. அதனால குதிரையை என்ன செஞ்சுட்டாங்க, அங்கே ஒட்டகத்தை அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க. ஒட்டகத்துல பயணிக்கும் பொழுது ஒட்டகத்தை அங்கே விட்டுட்டு வந்துட்டாங்க. அந்த பயணத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்கள் தன்னந்தனியாக அந்த பாலைவனத்தில பயணம் செஞ்சு வர்றாங்க. வந்த உடனே அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூரத்திலிருந்து சொல்றாங்க, இந்த மனிதர் அபூதராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதரோடு அவர்கள் நேசம் பாராட்டி இருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்திருக்கின்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்யறாங்க. அல்லாஹ் உனக்கு அருள் புரியட்டும் என்று சொல்லிவிட்டு மூணு விஷயங்களை சொல்றாங்க. இவர் தனிமையிலே நடந்து வந்தார், மேலும் தனிமையிலே மரணிப்பார், மேலும் தனிமையிலே எழுப்பப்படுவார் என்பதாக முன்னறிவிப்புகளை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அதற்கு பின்னால் அந்த முன்னறிவிப்பு உண்மையானது என்ற சம்பவங்களை பின்னால் வரலாறுகள்ல நம்மால் பார்க்க முடிகின்றது. அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு எல்லா காலகட்டங்களிலும் மிகவும் உறுதுணையாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இருந்திருக்கிறாங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை அப்படியே பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க, அப்படியே பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே தட்டி கேட்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, கடுமை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரு சில உபதேசங்களை செய்யறாங்க, ஒரு சில உபதேசங்களை செய்யறாங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஒரு சில பொறுப்புகளை கேட்கறாங்க. கேட்ட உடனே அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நீங்க ரொம்பவும் பலவீனமானவர்களாக இருக்கிறீங்க, அதனால நீங்க எந்த ஒரு பொறுப்பையும் நிர்வாக பொறுப்பையும் நீங்க என்ன செய்யாதீங்க, ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக ஒரு 3 நபர்கள் கொண்ட ஒரு குழுவுக்கு தலைமை தாங்காதீர்கள், அனாதையுடைய சொத்துக்கு நீங்க பொறுப்பேற்காதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள். அதே போல் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து விட்டார்கள் என்பதற்காக அப்படியே வாழ்க்கையில் அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடைசி வரைக்கும் என்ன செஞ்சார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயம் அவருடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினார்கள். கொஞ்ச காலகட்டத்திற்கு பிறகு கூஃபாவில வாழக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க, நீங்க வந்து எங்களுக்கு தலைமை தாங்கலாம்ல, நீங்க எங்களை நிர்வகிக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே இவர் சொல்றாரு, நான் ஒருபோதும் அந்த காரியத்தை செய்ய மாட்டேன், ஒருபோதும் அந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். இப்ப இருக்கக்கூடிய ஆளுநராக யார் இருக்கிறாங்களோ அவர்கள் என்ன விஷயத்தை ஏவுகின்றார்களோ அதுக்கு அப்படியே முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவனாக இருப்பேன், என்னுடைய வாழ்க்கை முழுக்க நான் அப்படித்தான் இருப்பேன் என்பதாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதாக வரலாறுகளில் குறிப்பிடப்படுகின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டங்கள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டங்கள்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னா, இவர்களை ஷாமுக்கு அனுப்புறாங்க. இவரை ஷாமுக்கு அனுப்பி நீங்க என்ன செய்யுங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதவியாக இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப இவரும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஆளுநராக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது கல்வி சபை ஏற்படுத்துவது, கல்வி கற்றுக் கொடுப்பது, இப்படிப்பட்ட அந்த சபையை அவங்க நிறுவக்கூடியவர்களாக சொல்லி தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா பொருளாதாரங்களையும் அவர்கள் நேசிக்காதவர்களாக இருந்தாங்க. பொருளாதாரம் வந்துவிட்டால் அந்த பொருளாதாரத்தை அவர்கள் என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் அந்த தீனார்கள் கொடுக்கப்படுது. 1000 தீனார்கள் கொடுத்த உடனே அவர்கள் தனக்கு தேவை இருந்த போதிலும் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா உடனடியாக அதை மக்களுக்கு தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு எந்த பொருள் கிடைத்தாலும் சரி, அவர்களுக்கு யாராவது ஏதோ ஒரு பொருட்காசுகளை கொடுத்தாலோ ஏதோ பொருளை கொடுத்தாலோ உடனடியாக அதை என்ன செய்வாங்க, அவரை விடவும் மிகவும் ஏழ்மையாக யார் இருக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு அவர்கள் என்ன செஞ்சு விடுவார்கள், தர்மம் செய்து விடுவார்கள். அந்த அளவுக்கு தனக்கு தேவை இருந்தாலும் அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொருளாதாரத்தை நேசிக்காதவர்களாக இருப்பாங்க. இறுதியாக என்ன செய்யப்படுகின்றது, ஷாமிலிருந்து மதீனாவுக்கு வர சொல்றாங்க. மதீனாவுக்கு வந்த உடனே அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாழ்க்கையை வாழல, அதனால நான் இங்க வரமாட்டேன். இப்ப மதீனாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட இடம்னா ஒரு பாலைவனமாக இருக்குது, அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலைமை. அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த உண்மை என்ன ஆகுது, முன்னறிவிப்பு இப்ப உண்மையாகின்றது. அவருடைய மரண தருவாய் வந்து விடுகின்றது. அவர்கள் அங்க இருக்கிறாங்க. அவரோடு யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய மனைவியும் அவருடைய அடிமையும் தான் இருக்கிறாங்க. தன்னந்தனியாக பாலைவனத்தில் இருக்கிறாங்க. அவர்களிடத்துல பொருளாதாரம் இல்ல, அதே மாதிரி கஃன் செய்வதற்குண்டான ஆடையும் இல்ல. இப்படிப்பட்ட நிலைமையில் தான் அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அழுது கொண்டே இருக்கிறாங்க. அவருடைய மனைவி அழுது கொண்டே இருக்கக்கூடிய அந்த சமயத்துல சொல்றாங்க, நிச்சயமாக என்னுடைய தோழர்கள் வருவாங்க, வரும்பொழுது அவங்கள்ட்ட சொல்லுங்க, என்னை என்ன செய்யணும், கஃனிட்டு அடக்கம் செய்ய வேண்டும் என்பதாக நீங்க அவங்கள்ட்ட உதவியாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவருடைய மரண தருவாய் வருகின்றது. எந்த மக்களும் கிடையாது. அந்த பாலைவனத்துல அவங்க 3 பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னறிவிப்புல ஒன்று, தனியாக மரணிப்பார், தன்னந்தனியாக மரணிப்பார் என்பதாக சொன்ன அந்த முன்னறிவிப்பு உண்மையாகிவிட்டது. அவர்கள் மரணித்து விட்டார்கள். அதற்கு பிறகு அன்சாரி நபித்தோழர்கள்லாம் வர்றாங்க. வந்து பார்த்துட்டு நபித்தோழர்கள் வருவதை பார்த்த உடனே அவருடைய அடிமை போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு மரணிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் வந்து பார்த்துட்டு அழுக ஆரம்பிக்கின்றார்கள். அதற்கு பிறகு அவருடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சு அவர்களை அடக்கம் செய்தார்கள் என்பதாக வரலாறுகளில் குறிப்பிடப்படுகின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் எப்பொழுது மரணித்தார் என்று சொன்னால் ஹிஜ்ரி 32ஆம் ஆண்டு அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறாங்க. இவருடைய வாழ்க்கை வரலாறுல நமக்கு அதிகமான பாடங்களும் படிப்பினைகளும் இருக்கு. குறிப்பாக ஒரே ஒரு பாடம் படிப்பினையும் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தின் மீது பற்றற்றவர்களாக இருந்தாங்க, பொருளாதாரத்தை நேசிக்காதவர்களாக இருந்தாங்க. பொருளாதாரம் இருந்ததுன்னு சொன்னோம்னா அந்த இடத்தை விட்டு விலகி வாழக்கூடியவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல். நீங்க இந்த உலகத்திலே வாழணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு வழிபோக்கனை போலவோ அல்லது ஒரு பயணியை போலவோ வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது போதுமான அவர்களுக்கு என்ன பொருள் தேவையோ அதை மட்டும் வைத்துக் கொண்டு வாழக்கூடியவர்களாக அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாங்க. பொருளாதாரம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்தை விட்டு விலகி வாழக்கூடியவர்களாக இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அந்த பொருளாதாரம் அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டும் தூரமாக்கக்கூடியதாக இருக்கும். அந்த பொருளாதாரம் அல்லாஹ்வுடைய நினைப்பை விட்டும் தூரமாக்கக்கூடியதாக இருக்கும், இபாதத்துகளை விட்டும் தூரமாக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் கொடுத்த பொருளாதாரத்தை நாளை மறுமை நாள்ல நீ எவ்வாறு செலவு செய்தாய் என்பதாக அல்லாஹ் கேட்பான். அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள், அதிகமாக பொருளாதாரத்தை அவர்கள் நேசிக்காதவர்களாக இருந்தாங்க. அவர்கிட்ட பொருளாதாரமே இல்லாத நிலையில்தான் எல்லா நாட்களையும் கழித்தார்கள். பொருளாதாரம் வந்ததுன்னு சொன்னா அதை உடனடியாக அவர்கள் மக்களுக்கு தர்மம் செய்து விடுவார்கள். ஒரு நாள் கூட அவங்க வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க. அதிகபட்சம் 3 நாள் இருந்தாலும் அந்த 3 நாட்குள்ள அவங்க அந்த பொருளாதாரத்தை எல்லாமே அங்க என்ன செஞ்சிருவாங்க, அல்லாஹ்வுடைய வழியிலே செலவு செய்து விடுவார்கள் என்பதாக வரலாறிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடமாக படிப்பினையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப நாமும் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரு பயணியை போலவோ அல்லது வழிபோக்கனை போலவோ வாழ வேண்டும். நம்முடைய பொருளாதாரம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் நம்மை தூரமாக்க கூடாது, நம்முடைய இபாதத்துகளை விட்டும் தூரமாக்க கூடாது. அல்லாஹ்வை எல்லா நேரங்களிலும் நாம் நினைவு கூறக்கூடியவர்களாக இபாதத்துகளில் ஈடுபடக்கூடிய நன்மக்களாக இருந்து நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.